வணக்கம். தெய்வ சங்கல்பத்திலிருந்து ராஜா கோவிந்தராஜ். எத்தனையோ விதமான ஜோதிட தகவல்களை இதனால் வரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிக அற்புதமான ரகசியங்களையும் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றும் அது போல ஒரு ஜோதிட தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய நட்சத்திரம், சரிங்களா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய திசை தொடங்கும். இது போல் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடிய 3 நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்திலையும் பிறக்கிறவங்களுக்கு சனி திசை ஆரம்பமாகும். இப்போ சூரிய திசை, சனி திசை, சூரியனோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், இது ரெண்டு மட்டும் தனியாக வச்சுக்கலாம், சரிங்களா? மற்ற 7 இது வேண்டாம், இந்த ரெண்டை மட்டும் வச்சுக்கோ. இப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை வந்து பிறக்குது, தலைச்சம் பிள்ளையாக பிறக்குது. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன நட்சத்திரமாக இருக்கும்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 6 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த 6 நட்சத்திரமும் இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கும்பம் அல்லது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியுடைய லக்னமாக இருக்கும், இல்லைன்னா சிம்மம் லக்னமாக இருக்கும், சரிங்களா? இப்போ இதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அந்த தலைச்சம்புள்ள அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த குடும்பத்தில் பிறந்ததுக்கு அப்புறமேட்டு குலதெய்வத்தோட ஆசிகள் பரிபூர்ணமாக அந்த பிள்ளைகிட்ட வந்து நிற்குங்க. அது பாட்டனார், முப்பாட்டனார், தாய் தந்தையர் அவங்க வாழ்ந்த வீட்டில் தான் அந்த நபர்கள் வளருவாங்க. இல்லைன்னா பூர்வீக சொத்து, அதான் பூர்வீக சொத்து இல்லை அப்படிங்கிறப்ப இவங்க சார்ந்த தொழில்கள், இவங்க சார்ந்த விஷயங்களை அவங்க புத்தியில் அறிவில் செயல்படுத்துவாங்க. அதாவது சொல்லுவாங்களே, தாத்தா போல இருக்கிறான், அது மாதிரியே வந்து பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த தலைச்சம் பிள்ளையா எந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை வந்து பிறக்குதோ அவங்க சனியோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க அப்படிங்கிறது தான் ஜோதிட தகவல்களில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இங்கே நந்தி நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடி உண்டுங்க. அந்த நாடியில் இந்த தலைச்சம் பிள்ளையா பிறக்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றியான தகவல்களில் தான் நிறைய எழுதியிருப்பாங்க, நிறைய விஷயங்களும் சொல்லியிருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை வந்து தாய் தந்தையருடைய வளர்ந்து கொஞ்ச நாள் கழித்து அவங்கள விட்டு பிரிஞ்சு அடுத்தது அது ஒரு பொழப்புக்காக, அதாவது ஒரு வருமானத்துக்காக, ஏதோ படிப்புக்காக வெளியில் போயிட்டாலும் அந்த கர்மாவிலேருந்து அவங்க விளக்கப்பட்டுருவாங்க. எந்த குழந்தையானது தாய் தந்தையருடைய இருக்கிறேன், அப்பா அம்மா கூட இருக்கணும், அவங்க கஷ்டப்படுவாங்க, வாழும் காலம் வரை அவங்க கூட இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனியோட ஆசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த தாய் தந்தையர் செய்த பாவ புண்ணியம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பலனும் அந்த குழந்தை அந்த நபர் தான் அனுபவிப்பாங்க, அது ஆணோ பெண்ணோ. இதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கும் சில வீட்டில், அவங்களுக்கும் அதே மாதிரி அந்த தாய் தந்தையருடைய ஆசிகளும் உண்டு, அந்த முப்பாட்டனார் பாட்டனார் செய்த பாவ புண்ணியத்தோட பலன்களும் உண்டு. அப்போ முழுமையாக அந்த தாய் தந்தையரோட இருக்கக்கூடிய அந்த நபருக்கு தான் இந்த பலன்கள்லாம் வந்து சேரும், சரிங்களா? இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அப்பா அம்மா கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் கெட்டதான் கேட்டிங்கன்னா கெட்டதுன்னு சொல்லவே இல்லை. பாவ புண்ணிய பலன்கள் வெகுவாக மிகையாக அந்த குழந்தைக்கு வந்து சேரும், அந்த நபருக்கு வந்து சேரும். அப்போ புண்ணியம் நிறையா பண்ணியிருந்தாங்கன்னா அந்த புண்ணியமாக அதுக்கு வந்து சேர்ந்துருக்கும். பாவம் நிறையா பண்ணியிருந்தாங்கன்னா பாவமாக வந்து சேர்ந்துருக்கும். அதனால தான் நிறையா குடும்பத்தில் நீங்கள் இந்த மாதிரி தாய் தந்தையரோட வளர்கிற நபர்களை பற்றி பேசுனீங்க, அவங்க கூட பழகி பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய சங்கடங்களை, பலவிதமான துன்பங்களை, அந்த குடும்பத்துக்காக ஏங்குனதை, நிறையா செய்ததை பற்றி நிறையா சொல்லி வருத்தப்படுவாங்க. அந்த குடும்பத்துக்கு மருமகளாக வந்தவங்களாகட்டும், மகளாக பிறந்தவங்களாகட்டும், இல்லை மகனாக பிறந்தவங்களாகட்டும், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நிலையில், அதாவது தலைச்சம்பிள்ளையாக பிறந்தவங்களுடைய சூழ்நிலை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோ சிரமப்பட்டு வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சூரியனும் சனியும் இங்கே ஆக்டிவேட் ஆகும். அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்குறப்ப இந்த சூரிய நட்சத்திரமோ சனியோட நட்சத்திரமோ இல்லை சனியோட லக்னமோ அங்கே ஆக்டிவேட் ஆகிருக்கும். அப்படி ஆக்டிவேட் ஆகியிருக்கிறப்ப தான் அவங்க இந்த மாதிரியான அமைப்பில் பிறப்பாங்க. இது நியூமராலஜியில் சில பேர் என்ன சொல்லுவாங்க, 8ஆம் நம்பரில் பிறந்தவங்க 1ஆம் நம்பரில் பிறந்தவங்க கூட இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ குறிப்பிட்டு ஒரு விஷயத்துக்குள்ளே அப்படியே நுழைஞ்சு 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 உள்ளே போய் கவனிக்கிறப்ப எந்த நட்சத்திரமும் இல்லை, இந்த நம்பர்லாம் கிடையாது, சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, நீங்கள் சொல்கிறது பொய் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்தீங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், குலதெய்வத்துடைய பதிவுகள்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த குலதெய்வ பதிவுகளில் பார்த்தீங்கன்னா இவங்க தலைச்சம் குழந்தையாக மாற்றப்பட்டிருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று பிறந்து அது இறந்து போயோ இல்லை அது காணாமல் போயோ தத்து போயோ இவங்க அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இதுதான் அதோடைய அமைப்பு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி அமைப்பில் பிறக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி அமைப்பில் வளர்றாங்க, இந்த மாதிரி வாழ்ந்தவங்க இவங்க எல்லாருமே என்ன செய்யலாம் அப்படின்றப்ப பிரதோஷ காலத்தில் நந்திய வழிபாடுகள் செய்கிறப்ப இவங்களுக்கு அதோடைய பாபங்கள் விலகி பாபங்களும் விலகி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு போல ஏற்படுத்தி தருங்க. ரெண்டாவது, இந்த நந்தியோட ஆசிகள் கிடைக்கிறதுக்காக பஞ்சாட்சர மந்திரத்தை இவங்க அடிக்கடி ஜபிக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு சிவ வழிபாடுகள் செய்யணும். அப்படி செய்கிறப்ப இவங்களுக்கு தலைச்சம்பிள்ளைகளோட ஆசிகள்ல இருந்து சனி கொடுக்க வேண்டிய முழு பலனையும் கொடுத்து அவங்கள வாழ்க்கையின் உச்சத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. சிலருக்கு வந்து 42 வயசுக்கு மேலே அது ஆரம்பிக்கும், சிலருக்கு 60 வயசு தொடுறப்ப தான் அது ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த தாய் தந்தையர் மரித்த பின் தான் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையே கூடி வரும். சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாக அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த வழிபாட்டு முறைகளில் பிரதோஷ கால நந்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். அடுத்தது பௌர்ணமிக்கு சிவ வழிபாடு மிக மிக முக்கியமாக ஒரு விஷயம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் குழப்பங்கள் இருந்தால் கேள்வி கேளுங்க. அதுக்குண்டான பதிலை நான் ஒரு வீடியோ வெளியிடுறேன். நன்றி. சிவாயம்.